வணக்கம், லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து நான் உங்கள் கார்த்திகா. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் வரக்கூடிய தை திருநாளை முன்னிட்டு பொங்கல் சீர்வரிசையோடு வந்திருக்கேன்னு சொல்லலாங்க. அழகான குத்து விளக்கு, அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் வெண்கல பானை, பொங்கல் வைக்கிறதுக்கு வெண்கலத்துலேயும் பானை இருக்குது, பித்தளையிலையும் பானை இருக்குது. ஸோ அவங்கவங்க விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக பொங்கல் வச்சு நம்ம வீட்டில் நம்ம சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பொங்கல் அப்படின்னாலே நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா தித்திக்க தித்திக்க சக்கரை பொங்கல் வச்சு, அப்புறம் வெண்பொங்கல், கறிகாயெல்லாம் போட்டு கூட்டுலாம் வச்சு நம்ம அழகாக வந்து சுவாமிக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்கலத்திலேயே வந்து பானைகள், அப்புறம் பித்தளையிலையும் பானைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கூட்டு கறிகாயெல்லாம் சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அழகான வெண்கல கடாயின்னு சொல்லிட்டு நம்ம அழகாக திருமண சீர்வரிசைக்கு தேவையான குத்து விளக்குலேருந்து எல்லாமே ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அஞ்சரை பெட்டி ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சரை பெட்டி எனக்கு கண்டிப்பாக பித்தளையில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம லக்ஷணம் ஸ்டோரில் இப்போ பொங்கலுக்காக எல்லாமே ஸ்டாக் பண்ணியிருக்கோம். பொங்கல் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்கல் வெங்கல பானை கொண்டு வந்திருக்கோங்க. அதாவது இந்த பானை வந்து காம்போவாக நான் கொடுப்பேன். எப்படின்னா உங்களுக்கு பானை, கரண்டி, அதுக்கப்புறம் பிளேட்டு. ஸோ இது மீடியம் சைஸ் பானைன்னு நம்ம சொல்லுவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெங்கலம் தான். பிளேட்டை மட்டும் உங்களுக்கு பிராஸில் வந்துடும். வெயிட் நல்லாயிருக்கும். தலைமுறை தலைமுறையாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் அப்படின்றதுனால பார்த்து பார்த்து உங்களுக்காக ஒவ்வொரு பொருளையும் நானே தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு மூணு பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு வந்து பொங்கல் வைக்க உங்களுக்கு ஒரு அரை கிலோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பொங்கல் வச்சுக்கலாம். இன்னொரு வெரைட்டி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸு, ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு அஞ்சு பேர் ஆறு பேருக்கு நம்ம பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொங்கல் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கெப்பாசிட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பானை, கரண்டி, பிளேட்டோட கொடுத்துருவேன். சைஸ் கம்பேரிசனுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டுமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கறிகாயெல்லாம் நம்ம அழகாக கூட்டு வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லைனா ஸ்வீட் பதார்த்தம் செய்கிறதுக்காக இருக்கட்டும், நல்ல ஹெவி வெயிட்டில் இருக்கக்கூடிய வெங்கல சட்டின்னு சொல்லுவோம் நம்ம. ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கே. நானே எங்கள் வீட்டுக்கு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்றையும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஷார்ட்ஸில் வந்து நான் காமிச்சிடுறேன். பொங்கலுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டெலிவரி எல்லாமே இமீடியட்டாக பண்ணிடலாம். நம்மக்கிட்ட ஹேண்ட் ஸ்டாக் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா கரண்டி அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.